Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். குறிப்பாக நம்மளுடைய சேனல் பல நண்பர்களுக்கு ஒரு கிஃப்டடாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஏன்னா யாருக்கிட்ட இந்த பிரச்சனைக்கான தீர்வை கேட்கறது அப்படின்னுட்டு தயங்கிக்கிட்டு இருந்த எத்தனையோ பேருக்கு நம்மளுடைய சேனல் ஒரு கிஃப்டாக அமைஞ்சிருக்கு. உண்மை என்ன, இதுதான் உண்மை, இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தான் நம்ம சேனல். மற்றபடி நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுங்க அவ்வளோ செலவு பண்ணுங்க அப்படின்னா நம்ம சொல்ல மாட்டோம். பொதுவாக இன்னைக்கு இருக்கிற ஏகப்பட்ட பேருக்கு இருக்கிற ஒரு மேஜரான பிரச்சனை என்னென்னா, அந்த விஷயத்தில் என்னால் சரியாக விளையாட முடியல அப்படிங்கிறது தான். இதுக்காக மருந்து மாத்திரைகளை வாங்கி உட்கொள்கிறாங்க. சிலர் மருத்துவ ஆலோசனையின்படி உட்கொள்கிறாங்க, சிலர் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் உட்கொள்கிறாங்க. அது எந்த மருந்துகளாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறையான ஆலோசகரை, ஒரு முறையான மருத்துவ ஆலோசகரை அணுகி அதன் பிறகுதான் உள்ளுக்கு எடுக்கணும். இப்படி நம்ம உள்ளுக்கு எடுத்தாலும் கூட உங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வெவ்வேறு விதமாக இருக்கும். இப்போது சாதாரணமாக ஒரு காய்ச்சல் வருதுன்னா அதுக்கு நாம் உணவுகளையும் பார்க்கணும். நம்ம வந்து காய்ச்சல் ஹை ஃபீவரில் பிரியாணி சாப்பிட முடியாது. ஹை ஃபீவரில் கஞ்சி குடிச்சிக்கிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அது உளவியல் காரணமாகத்தான் இருக்கும். இந்த மாத்திரை போட்டேன், இந்த மருந்தை குடித்தேன், நான் வந்து நைட் ஃபுல்லாக புகுந்து விளையாடிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சொல்லக்கூடிய விஷயம். அப்படி அது நடக்குது அப்படின்னா உடல் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது, பாதிக்குது அப்படின்னுட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மருந்து மாத்திரைகளால் உங்களுடைய உளவியல் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர முழு தீர்வினை கொடுக்க முடியாது. அப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்னா, சொல்யூஷன் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இதற்கு சொல்யூஷன், உங்களுக்கான தீர்வு உங்களிடத்துல தான் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க? இப்போ இருட்டை கண்டா பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் என்ன மருந்துகளை சாப்பிட்டாலும் மாத்திரைகளை சாப்பிட்டாலும் இருட்டை கண்டா பயங்கிற மனம் இருக்கிற வரைக்கும் அதை சால்வ் பண்ணவே முடியாது, நீங்கள் எவ்வளோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும். அது மாதிரி தான் இதுவும் இதுவும் ஒரு விதமான உளவியல் தான். உங்களுடைய துணையை உங்களுக்கு பிடிச்சி விரும்பி நேசித்து அவங்களோட நீங்கள் வந்து விளையாடும் பொழுது, அந்த விஷயத்தில் ஈடுபடும் பொழுது நீண்ட நேரம் கிடைக்கும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன், பேசுங்க.
தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட துணையோட பேசுங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க, ரிலாக்ஸாக பேசுங்க. காமெடியாக பேசலாம், சில்மிஷமான விஷயங்களை பற்றி பேசலாம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசலாம். இந்த மாதிரி பேசி உங்களுடைய மனதினை நீங்கள் அவர்களுக்காக தயார்படுத்தி கொள்ளுங்கள். பல பேர் வந்து அந்த பேசுறதே இல்லை, ஏதோ ஸ்டார்டிங்கில் போவாங்க, விளையாட்டு ஆரம்பிக்கும், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முடிஞ்சிடும், வந்துடுவாங்க, அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க தவறு. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் சீக்கிரமாக முடிஞ்சிருது. மேக்சிமம் நீங்கள் நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கலந்துரையாடிட்டு, உனக்கு இது பிடிக்குமா, எனக்கு இது பிடிக்கும், நீ எனக்கு இதை செய், நான் உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்ட்டு இருவருமே பரஸ்பரமாக ஒருமனதாக பேசி அதன் பிறகு ஈடுபட்டு பாருங்கள். நிச்சயமாலும் உங்களுக்கு நல்ல ஒரு புது உணர்வு கிடைக்கும், நீண்ட நேரமும் கிடைக்கும், அதில் டவுட்டே இல்லை. இந்த பேசாம முன்கூட்டி எதுவும் பேசாம நாம அணுகும் பொழுதுதான் என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்துல அவங்க எதையாவது அவாய்ட் பண்ணாங்கன்னா, இல்லைங்க இது எனக்கு பிடிக்கல, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணும் பொழுதுதான் அவங்களோட பார்ட்னருக்கு சங்கடம் ஆயிடுது, அவங்களுக்கு மன ரீதியா சில சங்கடங்கள் ஏற்பட்டுருது, அவ்வளோதான். காற்று போன பலூன் மாதிரி அவங்க போயிடுறாங்க. அதனால தயவு செய்து பேசி நல்ல முறையிலே நீங்கள் ஒரு பரஸ்பரமாகி அதன் பிறகு ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும், நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இது உளவியல் சார்ந்த பிரச்சனை. மீனுக்கு நீந்த சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நம்மளுடைய உடம்புலையே அதற்கான தகவல் அமைப்பானது இறைவனால் நம்மளுடைய உடலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை தானாதான் மண்டி போடுது, தானாதான் எழுந்து நிற்குது, தானாதான் நடக்குது. ஏன்னா அந்த குழந்தைக்கு அந்தந்த பருவத்துக்கு உண்டான விஷயங்கள் அந்தந்த விஷயத்துல நடக்கணும்ட்டு அந்த உட அந்த உடலிலே தகவமைப்பு இறைவனால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரிதான் நமக்கும் அந்த இரவு விஷயத்துக்கு உண்டான சில விஷயங்கள் நீங்க எது உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் அந்த இடத்திலே அது செயல்படுவதற்குண்டான பக்குவம், அந்த தகவமைப்பு ஆகியவை உடலிலே இருக்கும். அதனால உளவியல் சார்ந்த பிரச்சனை தான் ஃபஸ்ட்டு. மனதளவில் நீங்கள் ஸ்ட்ராங் அப்படின்னு நீங்கள் நம்பணும்.
என்னால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். முடியலன்னு உள் ஆழ்மனம் சொன்னாலும் நீங்கள் ஒரு பொய்யான வாக்குறுதியையாவது உங்களுடைய மனதிற்கு கொடுக்கக்கூடிய பட்சத்திலே நாளடைவிலே உங்களுக்கே ஒரு உத்வேகம் கிடைக்கும். அதோடு சேர்ந்து அந்த மனதிடத்தோடு சேர்ந்து முறையான மருத்துவ ஆலோசனையோடு நீங்கள் மருந்து மாத்திரைகளை உட்கொள்வதும் நான் இப்போ சொல்கிற இந்த விஷயத்தை செய்வதின் மூலமாகவும் இன்னும் சிறப்பான முறையிலே நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் தர்பூசணி பழத்தினுடைய அடியில் இருக்கும் அந்த வெள்ளை நிற பகுதி. மேலே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும், அதுக்கு மேலே வெள்ளை கலர் கொஞ்சம் இருக்கும், அதுக்கு மேலே தான் சிவப்பு கலர் இருக்கும். அந்த சிவப்பு கலர் நல்லா இனிப்பாக இருக்கும். நாமளாம் என்ன பண்ணுவோம், அந்த சிவப்பு கலரை மட்டும் அழகாக வெட்டி உள்ளுக்கு எடுத்துக்குவோம். இனிப்பு சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது அப்படின்னு நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிறோம். இதுதான் நாம் செய்கிற தவறு. அந்த சிவப்பு சுவை மிக்க அந்த பொருளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் அதுக்கு அடியில் இருக்கிற அந்த வெள்ளை நிற சதைப்பகுதி இதை நீங்கள் சாப்பிடணும். இது சுவையற்றதாக இருக்கும், ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும், சல சல சலன்னு தண்ணி மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் இதை விரும்ப மாட்டாங்க, என்னங்க டேஸ்டே இல்லை அப்படிம்பாங்க. பட் இதில் தான் அதீத தண்ணீர் சத்து இருக்குது. ப்ளஸ் இந்த வெள்ளை நிற பகுதியில் அந்த விஷயத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. கோடைக்காலம் நம்மளுக்கு தொடங்கிடுச்சு. இந்த கோடைக்காலம் வந்தாலே உடல் வெப்பமாவதை தடுக்க முடியாது. உடல் வெப்பமாச்சுன்னா சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போகிறது, உயிர் எண்ணிக்கைகள் குறைவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உயிர் அணுக்களினுடைய எல்லா விதமான அளவுகளும் கம்மியாகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த வெள்ளை நிற சதைப்பகுதியை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, அல்லது சாப்பிட்டு அடுத்து ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். முடியவே முடியாது என்று சொல்லுபவர்களுக்கும் நீண்ட நேரம் ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். இது வந்து மிக முக்கியமான விஷயந்தான். அதே மாதிரி இந்த கோடை காலத்தில் சின்ன வெங்காயம் உணவில் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உடல் பலம் குறையாமல் இருப்பீங்க. சிறிய வெங்காயம் சிறிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு அதீதமான குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடிய பொருள். இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கோடை காலங்களில் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளுகிறீங்களோ, அதுவும் புதிதாக திருமணமான தம்பதியர்கள் இந்த சின்ன வெங்காயத்தை அதிகமாக உள்ளுக்கு எடுத்துக்கணும். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மோரோடு சேர்த்து சின்ன வெங்காயத்தை உள்ளுக்கு கொடுப்பாங்க. அதீத குளிர்ச்சி தன்மை ஏற்படும். சின்ன வெங்காயம் ஒரு அதீத ஆற்றல் பெருக்கி. நீங்களே போதும்னாலும் விளையாட்டை முடிக்க விடாமல் நீண்ட நேரமாக்கும் பொருள் தான் சின்ன வெங்காயம். அதனால் அந்த தர்பூசணி பழத்தினுடைய வெள்ளை சதை பகுதியும் சின்ன வெங்காயத்தையும் தொடர்ந்து அந்த கோடை காலத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீண்ட நேர விளையாட்டு ஆகன ஆனது கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். Okay friends, bye.